சினிமாவில் கதாநாயகனாக வேண்டும் என்றத்தில் சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு வருபவர் ஏராளம். அந்த வகையில் விஜயகாந்த் போல இருக்கிறாய் என்று சொந்த பந்தங்கள் சொல்லியதால் நானும் நடிகனாகியே தீருவேன் என்று சொந்த ஊரில் இருந்து சென்னைக்கு வந்த இமான் அண்ணாச்சிக்கு ஹீரோ வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றாலும் சில படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக அதிகம் கஷ்டப்பட்ட இவர் தள்ளுவண்டியில் காய்கறி விற்றுக்கொண்டே சினிமாவில் முயற்சி செய்தார். 2006ஆம் ஆண்டு வெளியான சென்னை காதல் மற்றும் வேட்டைக்காரன் ஆகிய படங்களில் தலைகாட்டிய இமான் அண்ணாச்சிக்கு அதன் பின்னங்கள் கோலங்கள் சீரியல் அன்வர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த சீரியல் வாய்ப்பு இவருக்கு அடுத்தடுத்த படங்களுக்கான வாய்ப்பாக அமைந்தது. அங்காடி தெரு, பானா காத்தாடி, கோ, பாகன், மிரட்டல், மாரி போன்ற படங்களில் காமெடி வேடங்களை ஏற்று நடித்தார். அதே போல சின்ன திரையிலும் சொல்லுங்க அண்ணே சொல்லுங்க மற்றும் குட்டீஸ் சுட்டீஸ் நிகழ்ச்சியிலே குழந்தைகளுடன் இருந்து சேர்ந்து செய்யும் அட்ராசிட்டி நாளுக்கு நாள் ரசிகர்களை கூட்டத்தை இவருக்கு பெற்றுத்தந்தது. தற்போது ஒரு படத்திற்கு நடிக்க 20 முதல் 25 லட்சம் வரை சம்பளம் பெறும் காமெடி நடிகராக இருக்கும் இமான் அண்ணாச்சி விபத்தில் சிக்கியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் புறவழி சாலையில் இமான் அண்ணாச்சி குடும்பத்துடன் காரில் சென்ற போது ஒரு மாடு சாலையின் குறுக்கே வந்திருக்கிறது. அப்போது கார் தடுமாறி அங்கிருந்த பாலத்தில் மோதியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக இமான் அண்ணாச்சி மற்றும் அவரது குடும்பத்தினர் பெரிதாக எந்த ஒரு பாதிப்புமின்றி உயிர் தப்பியுள்ளார்கள். இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இமான் அண்ணாச்சி உடல்நலம் குறித்து பல ரசிகர்களும் பல நடிகர்களும் விசாரித்து வருகிறார்கள். மேலும் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.